இதுதான் சார் எங்க தமிழ்நாடு. இஸ்லாமியர்களின் பூமியில் காலடி வைத்த இந்துக்கள். பள்ளி வாசலில் குத்து விளக்கு ஏற்றி செய்த அதிசய செயல், ஒவ்வொரு நொடியும் உடலை புல்லரிக்க வைத்த தெய்வீகம், இதயத்தை தொட்ட கந்தூரி விழா. தென்காசி மாவட்டம் கடையம் அருகே பொட்டல்புதூரில் உள்ள பிரசித்தி பெற்ற முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் ஆண்டுதோறும் கந்தூரி விழா நடைபெறும். இந்த ஒரு நிலையில் இந்த ஆண்டு நடைபெற்ற போது தற்போது இந்த ஆண்டு கந்தூரி விழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து சிகர நிகழ்ச்சியான திருவிளக்கு ஏற்றுதல் தீபமாக அமைக்கப்பட்டு விளக்கு தெளிதல் நடைபெற்றது. அப்போது மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சியில் இந்துக்கள் உட்பட ஏராளமானோர் விளக்கு ஏற்றி வழிபாடும் செய்தனர். இந்த ஒரு காணொளி அங்கிருந்தவர்கள் அனைவரையுமே மெய் சிலிர்க்க வைத்தது.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.